சுகபேதி அல்வா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முடிஞ்ச ஒரு அல்வா மாதிரியே இருக்கும். அது இரவில் ஒரு இவ்வளோ ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டோம்னா காலையில் எந்திரிக்கும் போது மோஷன் ஃப்ரீயாக போயிடும். அது மட்டும் இல்லை, உள் உஷ்ணம் தனியும், புண்கள் இருந்தால் ஆறிடும். அதிகமாக அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு மலச்சிக்கல் வரும். தண்ணி சரியாக குடிக்காமல் தாகம் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சமாக குடிச்சிட்டு விடுறவங்களுக்கு மலச்சிக்கல் வரும். நல்லா தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடிச்சோன்னா பெருங்குடலுக்கு நீர்ச்சத்து அதிகமாகி மலத்தை வெளியேற்றக்கூடிய தகுதி உண்டாகும். சாப்பிட்டே இருக்கும்போது நற்பலன் உண்டாகும். பொதுவாகவே திருவிழாவை கற்பமாக எல்லாருமே இரவில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா மலச்சிக்கல் இருக்குதோ இல்லையோ, இருக்கிறவங்க ஒரு ஸ்பூன், இல்லாதவங்க அரை ஸ்பூன் திருவிழாவை சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா உடல் முழுமையான ஆரோக்கியத்தை பெறும். நல்ல ஜீரண சக்தியும் குடல் கூட சுத்தியும் உண்டாகி அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோய்கள் வராமல் நல்லா இருப்பாங்க.
iyarkaiyemarundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்மளுடைய அறிக்கையில் பார்த்தீங்கன்னாக்கா விஜயராகவன் ஐயா, மதிப்புக்குரிய பாரம்பரிய சித்த வைத்தியர் ஐயா உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட மலச்சிக்கலுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் இருக்குது அப்படின்னு கேட்டோம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது, ஒரு சிலதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை பற்றி நம்ம முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சிங்க ஐயா. ஐயா, இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாருக்குமே நிறைய இருக்குது.
சரி.
ஒரு 20 25 வயசு 30 வயசு மேலேனாவே மலச்சிக்கல் உருவாகிறது.
சரி சரி.
அதுவும் பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிவியராக இருக்குது.
சரி.
இந்த மலச்சிக்கல் உடலில் பல சிக்கல்களை உருவாக்குது.
ஆமாம்.
சித்தர்கள் சொன்ன மாதிரி அஜீரணமும் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், அதனால் வரதான் மீதி நோய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ அந்த மலச்சிக்கலை சரி பண்ணணும்னா பாரம்பரிய முறைப்படி நீங்கள் என்னென்ன மாதிரியான மருந்துகள் மக்களுக்கு கொடுத்துருக்குறீங்க?
சரி. மலச்சிக்கல் வருதுன்னா முதல்ல மருந்துகளை விட அவங்க கொஞ்சம் கவனமாக உணவில் இருக்கணும். அதிகமாக அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு மலச்சிக்கல் வரும். தண்ணி சரியாக குடிக்காமல் தாகம் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சமாக குடிச்சிட்டு விடுறவங்களுக்கு மலச்சிக்கல் வரும். நல்லா தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடிச்சோன்னா பெருங்குடலுக்கு நீர்ச்சத்து அதிகமாகி மலத்தை வெளியேற்றக்கூடிய தகுதி உண்டாகும். அடுத்து உடம்புல துவர்ப்புத்தன்மை குறையும் பொழுது பெருங்குடல் இயக்கம் சீராகாது. துவர்ப்புத்தன்மையுள்ள மாதுளம்பழம் இந்த மாதிரி சில மலச்சிக்கலை நீக்கக்கூடிய நார்ச்சத்துள்ள உணவுகள் இதெல்லாம் சாப்பிடும் பொழுது மலச்சிக்கல் நீங்கும் அவங்களுக்கு. அதுக்கு மீறி அவங்களுக்கு உணவில் மலச்சிக்கல் நீங்கலை, ரொம்ப குடல் பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் மலச்சிக்கல் நிவாரண பொடின்னு ஒன்று செய்கிறோம். மலச்சிக்கல் நிவாரண பொடி. இந்த பொடியில் நிலாவரை, சூரத்தாவரை, சிவதை, சுக்கு, மிளகு, ஓமம், வாயு விளங்கம், கறிவேப்பிலை இந்த மாதிரி பொருள்லாம் போட்டு நாங்கள் ஒரு நல்ல மலச்சிக்கல் பொடி செய்கிறோம். இந்த மலச்சிக்கல் பொடியை இரவில் படுக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் எடுத்து அரை டம்ளர் வெந்நீரில் போட்டு குடிச்சிட்டோம்னா காலையில் நல்லா மோஷன் போயிடும்.
ம் ம்
இது அது மட்டுமல்ல, இது கபத்தையும் நீக்கும், பித்தத்தையும் கொண்டு வந்துடும், பித்த நீர்களையும் வெளியேற்றிடும், வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையும் குறைச்சிரும், எல்லாமே நிறைய நோய்களையும் தணிக்கக்கூடியது.
ம் ம்
அதனால் இந்த பொடியை கொடுப்போம்.
ம்
சில பேர் வந்து இது இனிப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்களுக்கு சுகபேதி அல்வா.
சுகபேதி அல்வா.
ஆமாம், சுகபேதி அல்வாங்கிறது குல்கந்து சேர்த்து அதில் கடுக்கா பிஞ்சு, கரிசாலை, பூமி சர்க்கரை, அதிமதுரம் இந்த மாதிரி பல பொருட்களை போட்டு நாம் சுகபேதி அல்வா செய்கிறோம்.
ம்
சுகபேதி அல்வா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், முடிஞ்ச ஒரு அல்வா மாதிரியே இருக்கும். அது இரவில் இவ்வளோ ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டோம்னா காலையில் எந்திரிக்கும் போது மோஷன் ஃப்ரீயாக போயிடும். அது மட்டும் இல்லை, உள் உஷ்ணம் தணியும், புண்கள் இருந்தால் ஆறிடும்.
ம் ம்
வயிற்றிலிருந்து குடல் வரைக்கும் இருக்கக்கூடிய புண்களையும் ஆற்றிட்டு மலச்சிக்கலை நீக்கக்கூடியது இந்த சுகபேதி அல்வா.
ம்
அதனால் டென்ஷனை குறைக்கும் இது குறையும் பொழுது.
ம்
அதனால் மலச்சிக்கல் குறைஞ்சாலே டென்ஷன் குறையும், இந்த லேகியமும் டென்ஷனை குறைக்கும். அதே சமயம் இதில் இருக்கிற பூமி சக்கரை கிழங்கு கொஞ்சம் ஆண்மை சக்தியை அதிகமாக்கும்.
ம் ம்
அதில் இருக்கக்கூடிய அதிமதுரம் வந்து மென்மையாக்கும், உள்ள மென்மையாக்கும், கபம் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடும்.
ம்
அதில் இருக்கிற கரிசாலை கொஞ்சம் ரத்த விருத்தியும் உண்டாக்கும்.
ம்
இத்தனை நல்ல பயன்களும் இந்த சுகபேதி அல்வாவில் இருக்குது.
Okay okay okay.
அதனால் இது கொடுப்போம். இதுக்கு அடுத்தபடியாக கடுக்காய், நெல்லிக்காய், தானிக்காய்னு 3 இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இது ஆயுர்வேதத்தில் மிக பிரபலமாக அது கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம சித்த மருத்துவத்துலேயும் திருவிழா சூரணம்னு இருக்குது. அந்த திருவிழா சூரணத்தையும் இரவில் படுக்கும் பொழுது துவர்ப்பு தேவைப்படுறவங்களுக்கு, சில நோயாளிகளுக்கு துவர்ப்பு நிறைய தேவைப்படும். அதே சமயம் மலச்சிக்கலும் நீங்கணும். அந்த நேரத்தில் திருவிழா சூரணத்தை இரவில் படுக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் எடுத்து அரை டம்ளர் வெந்நீரில் சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா அது மலச்சிக்கலை நீக்கிடும். அதோடு அது நீண்ட நாள் திருவிழா சூரணம் சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் குறைஞ்சிரும். இது அனுபவமான உண்மை. ஆனால் தொடர்ந்து சாப்பிட்ணும். இரவில் தொடர்ந்து வெந்நீருடன் திருவிழா சாப்பிட்டுட்ருக்கணும். அதே சமயம் அதே திருவிழாவை காலை இரவு நெய்யில் அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு இருந்தால் கண் பார்வைக்கு பலத்தை கொடுத்துட்டே இருக்கும், கண் குளிர்ச்சியாக இருக்கும். அதே சமயம் உடம்புலேயும் வயிற்று புண்கள் உருவாகாமல் பார்த்துக்கும் நெய்யில் சாப்பிட்டா. அதே திருவிழா சூரணத்தை தேனில் அரை அரை ஸ்பூன் காலை இரவு சாப்பிட்டாச்சுன்னா வயிறு பெருசாக இருக்கிறவங்களுக்கு வயிறு குறைஞ்சிட்டு வரும். ஆனால் இது தொடர்ந்து 6 மாதம் சாப்பிடணும். சாப்பிட்டே இருக்கும்போது நற்பலன் உண்டாகும். பொதுவாகவே திருவிழாவை கற்பமாக எல்லாருமே இரவில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா மலச்சிக்கல் இருக்குதோ இல்லையோ, இருக்கிறவங்க ஒரு ஸ்பூன், இல்லாதவங்க அரை ஸ்பூன் திருவிழாவை சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா உடல் முழுமையான ஆரோக்கியத்தை பெறும். நல்ல ஜீரண சக்தியும் குடல் கூட சுத்தியும் உண்டாகி அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோய்கள் வராமல் நல்லா இருப்பாங்க. திருவிழா சூரணத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் அதுவும் அதே மாதிரி அல்சர் அடிக்கடி வந்துட்டுருக்கு அப்படிங்கிறவங்க இந்த சுகபேதி அல்வாவை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது அந்த அல்சர் நோய்க்கான நாம் கொடுக்குற மருந்தோட அல்சர் நோயும் சேர்ந்து குணமாயிட்டு வரும். மூல நோய் வராமல் தடுக்கும். மூல நோய் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் இந்த சுகபேதி அல்வா கொடுத்துருவோம். அப்போ ஃப்ரீயாக மோஷன் போயிடுச்சுன்னா அங்கே மூல நோய் இருக்காது, உஷ்ணம் இருக்காது, கெட்ட மலம் அந்த தங்காது, கெட்ட நீர் இருக்காது, எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போயிறனால இந்த சுகபேதி அல்வா சாப்பிடும்போது மூல நோய் இருக்காது. அதே மாதிரி பித்தமும் கபமும் இந்த நிலவாகை சேர்ந்த இந்த பொடியை சாப்பிடும்போது பித்தமும் கபமும் இருக்காது. இந்த மாதிரி நம்ம மலச்சிக்கலுக்கு கூடிய ஒவ்வொரு மருந்தும் வேறு பல நன்மைகளை உடம்புக்கு கொடுக்குது. அதனால் இந்த முறைப்படி நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோம்.
நன்றிங்கய்யா. ஏன் நண்பர்களே, உங்களுக்கும் மலச்சிக்கல் இருக்கா? அஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம், வயிற்றில் அல்சர் இருக்கா? இருக்கவே இருக்குது அற்புதமான மருந்துகள். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா படித்து பட்டதாரி மருத்துவ மூலமாக கொடுக்குற இந்த மருந்துகளையும் ஆலோசனைகள் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.